காலபைரவருக்கு பிரம்மாண்ட ஆலயத்தை உருவாக்கிய இளம் துறவி. கந்திக்குப்பம் காலபைரவர் ஆலயத்தில் நடக்கும் ஆச்சரிய நிகழ்வுகள்.
Marmam.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சென்னை செல்லும் நெடுஞ்சாலையின் ஓரத்தில் காலபைரவர் ஆலயத்திற்கான நுழைவாயில் காண கிடைக்கிறது. கந்திக்குப்பம் என்று இந்த பகுதி அழைக்கப்படுகிறது. அந்த நுழைவு வாயிலின் வழியாக சுமார் இரண்டு கிலோமீட்டர் பயணித்தால் காலபைரவர் ஆலயம் வருகிறது. இந்த ஆலயம் சமீப காலத்தில்தான் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு பக்தர்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றிருக்கிறது. நெடுங்காலமாகவே பைரவர் வழிபாடு சிறப்பு பெற்று இருந்த இந்த பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட இந்த கோவில் இளம் துறவி ஒருவரால் கட்டப்பட்டு இருப்பதாகவும் அவரையும் காலபைரவர் சுவாமி என்றே இங்கு இருப்பவர்கள் அழைப்பதையும் அறிய முடிந்தது. ஆலயத்தின் அன்னதான கூடத்தில் நீண்ட சடைமுடியோடு அந்த இளம் துறவி நமக்கு காண கிடைத்தார். அன்னதான கூடத்தில் உணவருந்தும் அடியார்கள் மற்றும் பொதுமக்களை உபசரித்தபடி இருந்த இவரை பற்றி பல ஆச்சரியமான தகவல்கள் கிடைக்கின்றன. கந்திக்குப்பம் பகுதியில் கோவிலுக்கு தொண்டு செய்யும் குடும்பத்தில் செந்தில்குமார் என்கிற இயற்பெயரோடு பிறந்து வளர்ந்த இவர் கல்லூரி படிப்பை முடித்த பிறகு ஞானத்தின் உந்துதலால் இப்படி அடியாராக மாறியிருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. அதற்கு திருவண்ணாமலையில் நடந்த நிகழ்வு ஒன்றும் காரணமாக கூறப்பட்டது.
தன்னுடைய கல்லூரி காலங்களிலேயும் கல்லூரி கல்வியை கற்று தேர்ந்த பிறகு ஒரு நாள் கனவிலே யாரோ அழைப்பது போன்ற ஒரு கனவு வர வர விடிந்து அவர் வீட்டிலே இருந்து புறப்பட்டு நடைபயணமாக திருவண்ணாமலையை சென்று அடைந்தார் என்று சொல்ல கேட்டோம். ஒரு வயதான தோற்றத்தில் உடைய பெரியவர் ஒருவர் வந்து இங்கு ஏன் அமர்ந்திருக்கிறாய் என்று நம்முடைய சுவாமிகளை பார்த்து கேட்டிருக்கிறார். அதற்கு தெரியவில்லை, காலையில் எழுந்து நடந்தேன், நடந்தே திருவண்ணாமலையை வந்து அடைந்து விட்டேன். இங்கு வந்த பிறகுதான் தெரிகிறது என்னிடத்தில் திரும்பிச் செல்வதற்கு பயணச் செலவிற்கு கூட பணம் இல்லை. ஆகவே என்ன செய்வது என்று அறியாமல் இங்கே இருந்து விட்டேன். எனக்கு திரும்பி போவதற்கு கூட பணம் எதுவும் இல்லை. என்னால் எப்படி போவது, என்னுடைய கால்கள் மிகவும் வழியில் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன் என்று கூற அந்த பெரியவர் தன்னிடத்தில் இருந்த ஒரு சிறு தொகையை அவரிடத்து கொடுத்து, இதை கொண்டு நீ ஊருக்கு செல், அங்கே உனக்கு மிகப்பெரிய பணி காத்திருக்கிறது என்று சொல்லிவிட்டு இவர் கீழே தலையை குனிந்தவர் சிறிது நேரம் கழித்து தலையை தூக்கி பார்த்தால் சுற்று பகுதியிலே ஒரு ஆள் நடமாட்டம் இல்லை. நேரம் நள்ளிரவு நேரம்.
ஆரம்பத்தில் சிவலிங்கம் ஒன்றை சிறிய குடிசையில் வைத்து வணங்கி வந்த இவர் பிற்பாடு உக்கிர கால பைரவர் என்கிற பெயரில் இந்த பிரம்மாண்டமான கோவிலை உருவாக்கியிருக்கிறார்.
இந்த திருக்கோயிலை நிறுவி வழிநடத்தி கொண்டிருப்பவர் தவத்திரு பைரவ சுவாமிகள். இந்த பகுதியிலே ஒரு ஏழை திருக்கோயிலில் பணி செய்கின்றவருடைய குடும்பத்திலே பிறந்து இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற உள்ளத்திலே எழுந்த ஆசையின் காரணத்தினாலே இந்த இடத்தில் ஒரு சிறிய ஓலை குடிசையிலே ஒரு சிவலிங்க திருமேனியை வாங்கி கொண்டு வந்து வைத்து அதற்கு வழிபாடு செய்து வந்தார். எல்லோருக்கும் இஷ்ட தெய்வம் என்று ஒன்று உண்டு. அந்த தெய்வம் நம்முடைய பைரவ சுவாமிகளை ஆட்கொண்டது உக்கிரகால பைரவர் என்னும் சொல்லக்கூடிய சிவபெருமானினுடைய எட்டு மூர்த்தங்களுள் ஒன்று வைரவ கடவுள். அந்த வைரவ கடவுளை தன்னுடைய மானசீக தெய்வமாக கொண்டு வழிபாடு செய்து வந்தார். இந்த பகுதியில் வாழ்கின்ற பக்தர்களெல்லாம் ஒன்று கூடி இந்த திருக்கோயிலை அமைய அரும்பாடுபட்டு இந்த திருக்கோயிலை சீர் சீர்மிகு எழிலார்ந்த கோயிலாக அமைத்திருக்கின்றார்கள் என்பது நாம் இந்த கோவிலை ஒரு முறை வந்து பார்க்கும் பொழுது தெரியும்.
ஆகம விதிப்படி கோவில் கட்டுமான சாஸ்திரங்களின் அடிப்படையில் இந்த கோவில் கட்டப்பட்டு இருப்பதாக கூறுகிறார்கள்.
கோவில் என்று சொன்னால் கோவிலுக்கு கொடிமரம் இருக்க வேண்டும். கொடிமரத்தை எடுத்து பலிபீடம் இருக்க வேண்டும். பலிபீடத்தை எடுத்து அந்த கோவிலில் கருவறையில் என்ன இறைவன் இருக்கிறாரோ அந்த இறைவர்க்குரிய வாகன மண்டபமானது அமையப்பெறும். அதனைத் தொடர்ந்து மகா மண்டபம் என்று சொல்லக்கூடிய பக்தர்கள் வந்து நின்று வழிபாடு செய்யக்கூடிய இடமும், அதனைத் தொடர்ந்து அர்த்த மண்டபம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும், அதனைத் தொடர்ந்து கருவறையிலே இறைவன் எழுந்தருளி அருள் காட்சி நல்குவான். அந்த இறைவன் எழுந்தருளி இருக்கக்கூடிய கருவறைக்கு மேலாக விமானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அமையப்பெற்றுள்ளது. இது எல்லாவற்றிலும் ஒவ்வொரு சிற்பசாஸ்திர முறைப்படி ஆகம முறைப்படி அமைந்திருக்கின்ற இந்த தலம் திகழ்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆலயத்தின் கட்டுமானம் கருங்கற்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உக்கிர பைரவசாமி இங்கு மூலவராக காட்சியளிக்கிறார். பைரவரின் வாகனமான நாய் இங்கு வழிபடப்படுவதையும் பராமரிக்கப்படுவதையும் பார்க்க முடிகிறது. பைரவர் சிலைக்கு அருகிலேயே நாய்கள் படுத்து கிடக்கின்றன. நாய்களை பாதுகாப்பதற்கென்று ஒரு பெரும் முயற்சியை இந்த இளம் துறவி எடுத்து வருவதாகவும் கூறுகிறார்கள்.
சதுரகிரியில் நாய் வடிவில் சித்தர்கள் உலா வருவது பற்றியும் ஒரு நாய் பக்தர் ஒருவரை காப்பாற்றியது பற்றியும் கூட இவர் கூடுதல் தகவலாக பதிவு செய்கிறார்.
பைரவ வழிபாடுகளில் நாய் வழிபாடும் ஒன்று உண்டு. பைரவ பெருமான் நாம் எங்கு சென்றாலும் அந்த நாய் வாகனம்தான் நம்மை வந்து காத்து நிற்கும் என்பதை பல முனிவர்களும் சித்தர்களும் சொல்லியிருப்பதை பார்க்கலாம். இன்னைக்கு சதுரகிரி போனால் அங்கே போகின்றவர்களுக்கு துணையாக நாய் உடன் வரும் வருவதையும் சிறிது தூரம் சென்றவுடனே அது மறைந்து விடுவதையும் நாம் காணக்கூடிய உண்மை. அந்த வகையிலே என்னுடைய உறவினர்கள் ஒருவர் சதுரகிரி சென்றிருந்தார்கள். முதன்முறையாக அவர்கள் செல்லும் பொழுது அங்கே திரும்ப வருவது இரவு பொழுதாகிவிட்டது. தன்னுடைய பாதையிலே இருந்து விலகி வேறு ஒரு பக்கம் சென்று விட்டார்கள். அப்படி சென்ற பொழுது ஒரு நாய் அங்கே வந்து அவர்களை பார்த்து குரைத்திருக்கிறது. அவர்கள் பயத்தில் பின்வாங்கியிருக்கிறார்கள். பின்வாங்கியவர்களை தொடர்ந்து துரத்தி கொண்டு வேறு ஒரு பக்கமாக சென்று விட்டுவிட்டு அது திரும்பியது. இவர்கள் பயத்திலே அங்கே சற்று நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்தார்கள். விடிந்தது. வெளிச்சம் வந்த பிறகு பார்த்தால் இவர்கள் போன பகுதி ஒரு கடுமையான பள்ளத்தாக்கு இருந்ததை அவர்களால் பார்க்க முடிந்தது. அந்த பள்ளத்தாக்கிலே இன்னும் பத்தடி போயிருந்தால் அவர்கள் கண்டிப்பாக அந்த பள்ளத்தாக்கில் வீழ்ந்திருப்பார்கள். அங்கே சித்தர்கள் நாய் உருவிலே வந்து அடியார்களை காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அங்கே அனுபவத்தின் மூலமாக எங்களுக்கு சொன்னார்கள்.